மக்களுக்கு இடையூறாக அறுந்து தொங்கிய நிழல் பந்தல். கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வாகனங்களில் செல்லும் பயனர்களுக்கு பயனளிக்கும் வகையில் சிக்னலில் நிழல் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது சென்னை எக்மோர் சிக்னலில் நிழல் பந்தல் அமைக்கப்பட்ட சிறிது காலத்திலேயே அறுந்து தொங்கும் காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அங்கு பணிபுரிந்து கொண்டிருக்கும் போக்குவரத்து காவலர் ஒருவர் அறுந்து தொங்கிக் கொண்டிருந்த பந்தல் மக்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் சரி செய்து கொண்டிருந்தார்.